வணக்கம், நான் உங்கள் CHENNAI INDIAN Ravi பேசுகிறேன். எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season seven day eighty five. Vikram evict ஆனதை பற்றி ஸ்டார்ட் பண்ணி பேசிகிட்டு இருந்தாங்க பூர்ணிமாவும் மாயாவும். ஆக்சுவலாக மாயா வந்து எனக்கு வருத்தமே இல்லை, ஏன்னா ஜோவிகா, அக்ஷயா, அக்ஷு போகும்போதெல்லாம் இருந்த வருத்தம்லாம் எனக்கு வருத்தமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த காக்ரோச்னு பேசியிருந்தாங்க இல்லையா, அதை பற்றி தான் கொஞ்சம் டிஸ்கஷன்ஸ் இருந்தது. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மண்டே வழக்கம் போல் யார் யார் ஸ்மால் ஹவுஸ்க்கு போவான்றது மாதிரி கேட்டுட்டு அதில் செலக்ட் பண்ணி கடைசியாக அமிச்சது பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி விசித்ரா, ரவீனா, மணி, விஷ்ணு இவங்களை அமிச்சாங்க. அர்ச்சனா வந்து ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு அப்படியே விசித்ராவோட காலிலே விழுந்தாங்க. ரொம்ப thanks, என்னை காப்பாற்றிட்டீங்க, ஏன்னா அங்கே போய் வேலை பண்ணுறது கஷ்டம் கிடையாது, ஆனால் அவங்க குறை சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. வாரத்துக்கான நாமினேஷன் ப்ராசஸும் ஸ்டார்ட் ஆச்சுங்க. எல்லாரும் யார் யார் நாமினேட் பண்ணுறாங்கன்னு சொல்லணும். அதிகமாக ஓட்ஸ் வாங்கினது பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஆல்னு சொல்லலாம். விஷ்ணு, மாயா, நிக்சன், மணி, ரவீனா எல்லாருமே வந்தாங்க. எனக்கு என்ன ஆச்சரியம்னா விசித்ரா பேரே வரல இந்த வாட்டி, அது ஒன்று தான் ஆச்சரியம். பட் மேக்சிமம் கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே இந்த வளையத்துக்குள்ளே வந்துட்டாங்கன்னு நினைக்கலாம். ரெண்டு வாரம் தான் இருக்குது. ஸோ இந்த வாரம் எப்படி இருக்குது, இந்த வாரம் எத்தனை சண்டைகள் போட போகிறாங்க, அகைன் நம்ம கமல் சார் கிட்ட எவ்வளோ அப்பாலஜி கேட்க போகிறாங்கன்னு நம்ம எதிர்பார்த்து பார்க்கலாம்.